கணைய நோய்கள் அப்படிங்கிறது இன்றைக்கு தீர்க்க முடியாத நோய்களுடைய வகைப்பாட்டியல்ல உள்ளது. என்னதான் மருந்தும் மாத்திரையும் உணவு கட்டுப்பாடுகள் இருந்தாலும் கூட கணைய பாதிப்பு ஏற்படும் போது ஏற்படுகின்ற வலிகளும் அந்த வலிகள் தீவிரமாகும் போது நம்ம உடம்பில் ஏற்படுகின்ற மாற்றங்களும் நமக்கு மிகப்பெரிய அளவில் பாதிப்பை உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம். அப்ப கணைய நோயை கட்டுப்படுத்த கோடை காலத்தில் ஏற்படுகின்ற மாந்தம், குழந்தைகளுக்கு ஏற்படுகின்ற வேனல் கட்டிகள், வேர்க்குரு சார்ந்த சிரமங்களை மாற்ற, உடலில் காட்டுத்தீ போல தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கக்கூடிய பித்தத்தை குறைக்கக்கூடிய நன்னாரி பால் கஷாயம் எப்படி செய்யறது, அதோடைய பலன்கள் என்னங்கிறத விவரமாக பார்ப்போமா? ஒரு தேக்கரண்டி நன்னாரி சூரணத்தை எடுத்து ஒரு 100 மில்லி பால், 200 மில்லி தண்ணீரில் சேர்த்து நன்றாக கொதிக்க வைத்து வடிகட்டி அதோடு தேன் ஒரு கரண்டி சேர்த்து இதை ஒரு மூலிகை தீநீராக அல்லது ஒரு மருந்தூட்டப்பட்ட பால் கஷாயமாக குழந்தைகளும் பெரியவர்களும் தொடர்ந்து சாப்பிடும்போது தினசரி பிராணாயாம பயிற்சிகளை காலை 20 நிமிடம் மாலை 20 நிமிடம் செய்யக்கூடிய ஒரு முயற்சி. குளிர்சாதனம் செய்யப்பட்ட ஃப்ரிட்ஜிலிருந்து எடுக்கக்கூடிய குளிர்ந்த நீரை குடிப்பதை காட்டிலும் பானையில் நன்னாரி வெட்டிவேரிட்டு ஊற வைத்த அந்த குளிர்ந்த இயற்கை குடிநீரை குடிக்கக்கூடிய ஒரு மாற்றத்தை நம்ம கொண்டு வரும்போது கோடைக்காலத்தால் ஏற்படுகின்ற சோர்வுகளும் அதீத வியர்வையால் ஏற்படுகின்ற உப்புச்சத்துக்களுடைய குறைபாடு இழப்புகளும் ஓரளவுக்கு சமநிலைப்படுத்த உதவுவதை நம்ம பார்க்க முடியும்.
DR.SHREEVARMA's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.